கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றால அருவியில் நீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தென்னிலவனிடம் கேட்கலாம். தென்னிலவன், குற்றால அருவிகளை பொறுத்தவரை நீரின் அளவு எவ்வளவாக இருக்கிறது? சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதா? என்ன நிலவரம்?
நிச்சயமாக, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் பெய்து வரும் பரவலான மழை காரணமாக பாத்தீங்கன்னா கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக கோவை குற்றாலம் அருவி மூடப்பட்டிருக்கிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் உள்ளே செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில நேற்று மற்றும் நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் சிறுவாணி அடிவாரத்துல வந்து கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழையானது பெய்து கொட்டி தீர்த்திருக்கிறது. இதன் காரணமாக கோவை குற்றாலம் அருவியில வந்து பாத்தீங்கன்னா தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது நீர் ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய காட்சி கூட நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் பாத்தீங்கன்னா மறு அறிவிப்பு வரும் வரை கோவை குற்றாலம் அருவி மூட மூட உள்ளத மூடப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு வந்து வனத்துறை அனுமதியை மீறி உள்ளே செல்லாமல் இருப்பதற்காக இங்கு வனத்துறையினரும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. தற்போது பாத்தீங்கன்னா கோவை குற்றாலம் அருவியில வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோடு மட்டுமல்லாமல் நொய்யலாற்றிலும் வரக்கூடிய நீரின் வரத்தானது மிகவும் அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக அதாவது இந்த நொய்யலாற்று எல்லை எல்லையோரங்களிலும் இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க.
தகவல்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.